அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் KSR பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். இவ்வுலகில் இருக்கும் அனைத்து மகான்கள், சித்தர்கள், மகரிஷிகள், முனிவர்கள், சாதுக்கள், தேவர்கள், தேவதைகள் அனைவருடைய பாதத்தை வணங்கி இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. என்னடா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுன்றன்னு, இவ்வுலகத்தில் படைத்த எல்லாத்துக்குமே அது இருக்குது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் காமம். காமம் வந்து எல்லா உயிரினங்களுக்கும் இருக்குது. அப்போது இந்த மனிதர்கள் வந்து இந்த காமத்தை வந்து எப்படி அடக்கிறது? காமத்தை அடக்கவே முடியாது, சரிங்களா? காமத்தை கட்டுப்படுத்த மட்டும்தான் முடியும். அதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? யாராக இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, இந்த காமத்தை அடக்கவே முடியாது. அதுவே தானாக வெளிப்பட்டுடும், புரியுதுங்களா? அப்போது காமத்தை எப்படி கட்டுப்படுத்துறது? நம்ம எதுவுமே பண்ணாமல் பிரம்மச்சாரியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கல்யாணமே பண்ணிக்காமல் இருந்தாலும் சரி, நம்மளுடைய காமத்தால் நம்மளுடைய விந்து வந்து வெளிப்பட்டுரும். விந்து வெளிப்பட்டாலே நம்ம உடல் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும், சரிங்களா? அப்போது இது வந்து நம்ம உடலுடைய செயல்பாடு. நம்மளை இறைவன் படைக்கும்போதே இந்த செயல்பாடுகளை அனைத்தையும் வச்சு படைச்சிருக்காரு. அப்போது நீ எதுவுமே பண்ண மாட்டேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னாலும் கனவுலேயே, சரிங்களா, கனவுலேயே அந்த காமம் வந்து நம்மளை ஒரு வழி பண்ணி நம்ம விந்து வந்து வெளி வந்துடும். அப்போது இந்த காமத்தை எப்படி கட்டுப்படுத்துறது? எந்த பெண்ணை பார்த்தாலும் காமமாக இருக்குது, சரிங்களா? அப்போது எப்படி இதிலிருந்து நம்ம விடுபடணும்?
நீங்கள் எப்பயுமே வந்து உங்கள் மனசை வந்து அந்த சிந்தனையில் வச்சுக்காதீங்க. நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, பார்க்கும்போது அம்மா அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருங்க. சரிங்களா? தாயை சிறந்தது எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு பெண்ணு வந்து அழகாக இருக்காங்க, அவங்க வந்து நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து அந்த காம உணர்வு தோன்றும். அப்போ அந்த காம உணர்வு தோன்றும்போது தாயே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அந்த சிந்தனையை வந்து அதிலிருந்து தவிர்த்துருங்க. சரிங்களா? நீங்கள் அந்த சிந்தனையை தவிர்க்கும்போது நீங்கள் அந்த விஷயத்துலேருந்து விடுபட்டுருவீங்க. சரிங்களா? இது வந்து முதல் வழிமுறை. இரண்டாவது வழிமுறை என்னன்னா உணவு. நம்ம காமத்தை அடக்கிறதுக்கான உணவு எப்படி சாப்பிட்ணுன்னா 3 விஷயத்தை தவிர்த்தரணும். 1 உப்பு, 2வது புளி, 3வது காரம். இந்த மூன்றுத்தையும் வந்து மிக மிக குறைவாக நம்ம உணவில் உபயோகப்படுத்தினா, சரிங்களா, நம்மளுக்கு காம உணர்வு கட்டுப்படும், அடங்கும். இந்த மூன்றும் தான் வந்து நம்ம உடலில் காம உணர்வை அதிகமாக்கும். நம்ம எந்த குழம்பு வச்சாலும் புளி கரைச்சி ஊற்றுவோம், எல்லா சாப்பாட்லேயும் உப்பு இருக்கும், எல்லாத்துலேயுமே இப்போது வந்து ஸ்பைசியாக சாப்பிட்ணும், காரமாக சாப்பிட்ணும் அப்படின்னு இருக்காங்க. இது மூன்று நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது நம்மளுடைய காம உணர்வு அதிகமாக ஏற்படும். சரிங்களா? நான் வந்து கட்டுப்படுறதுக்கான வழியை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேனே தவிர இதை முற்றிலுமாக வந்து போக்க முடியாது. புரியுதுங்களா? முற்றிலுமாக போக்குனவங்க தான் சித்தர்கள், மகான்கள், இவங்க எல்லாருமே. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விந்துவை மேல் நோக்கி வர வச்சு அவங்க வந்து அதை உடம்புல சக்தியாக மாற்றிடுவாங்க. சரிங்களா? இதை தான் வந்து குண்டலினி சக்தின்னு சொல்லிட்டு சொல்கிறது. அதெல்லாம் வந்து பெரிய சாப்ட்ரு. அதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு சொன்னாலும் அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுப்பீங்கன்னு தெரியல. அதனால் நான் உங்களுக்கு எளிமையான வழியை தான் நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. நான் ஒரு ஆன்மீகத்தில் இருக்கணும், என் உடம்பு வந்து கட்டுக்கோப்பாக இருக்கணும், எனக்கு சக்தி இருக்கணும், எனக்கு வலிமை இருக்கணும் அப்படின்னு எனக்கு வந்து வயசானாலும் நான் இளமையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் இந்த 3 உணவையும் கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள், குறைச்சி யூஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கே நிறைய வித்தியாசங்கள் தெரியும். சரிங்களா? அப்போ நீங்கள் இது பண்ணும்போது உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதுதான் மகான்கள் சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, விந்து விட்டான் நொந்து கெட்டான். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய விந்துவை வந்து வெளிப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு வந்து ரொம்ப வீக்காகி நிறைய நோய்கள்லாம் வர ஆரம்பிச்சிரும். தேக பொலிவு இழந்துருவீங்க. தேக பொலிவுனா என்ன? பார்க்கும்போதே வந்து அட்ராக்ஷனாக இருக்கிறது, ஷைனிங்காக இருக்கிறது. சரிங்களா? இதெல்லாம் வந்து போயிடும். நம்ம எப்பயுமே வந்து இளமையாக இருக்கணும்னா இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கடைபிடிங்க. உங்களுக்கே நிறைய விஷயத்த தெரியும். அப்போது இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, காமம், காமத்தை எப்படி கட்டுப்படுத்துறது? காமத்தை வந்து அழிக்கவே முடியாது. காமத்தை வந்து கட்டுப்படுத்த மட்டும்தான் முடியும். காமத்தை அழிக்கணும்னா அது ஒரு நல்ல குருவிடம் உபதேசம் வாங்கி நீங்கள் மெடிடேஷன் பண்ணி தியானம் பண்ணி உங்கள் விந்துவை வந்து சக்தியாக மாற்றணும். அந்த விந்துவை வந்து நீங்கள் கீழே இறங்க விடக்கூடாது. அந்த விந்துவை நீங்கள் மேலெழும்பி உங்கள் சக்தியாக மாற்றினீங்கன்னா உங்கள் உடம்பு பிரகாசமாக இருக்கும், நோய் நொடி வராது, பல நாட்கள் உயிரோடு இருப்பீங்க. உங்களை பார்த்தாலே வயசானாவாத மாதிரி தெரியும். சரிங்களா? இதோடு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நீங்கள் எல்லாம் இதை பின்பற்றுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க இன்புற்று.